Hi guys, welcome to T N P S C View. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டிஎன்பிஎஸ்சியில் தமிழ், சரிங்களா? பகுதி ஈயில் தமிழில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செகண்ட் யூனிட் சொல்லகராதி ஃபிஃப்டீன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? பதினஞ்சு கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பார்க்க போகிற இந்த இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் சொல்லும் பொருளும் அறிதல். சொல்லும் பொருதும் பொருளும் அறிதலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன், நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு விளைச்சல், அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு, ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினி அப்படின்னா உலகம், மேதினினா உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை, திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், அலர்னா மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னா கருணை, அலினா கருணை, காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம் இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்த ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, ஔடதம்னா மருந்து, மாசற அப்படின்னா குறை இல்லாமல், மாசற குறை இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறி வழி, நெறினா வழின்னு அர்த்தம், சரிங்களா? வற்றாமல் அப்படின்னா அழியாமல், வற்றாமல் அழியாமல், நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல், ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, நந்தவனம்னா பூஞ்சோலை, பண் இசை, பண் அப்படின்னா இசைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பார் உலகம், இழைத்து அப்படின்னா செய்து, இழைத்து, தீங்கிழைத்துனா தீங்கு செய்து, இப்போ நன்மை இழைத்துனா நன்மை செய்துன்னு அர்த்தம், சரிங்களா? மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் அப்படின்னா தரும்னு அர்த்தம், நல்கும்னா தரும், கழனி, கழனினா வயல், மரம் அப்படின்னா வீரம், சரிங்களா? இங்கே எந்த ரூ இருக்கு, ரே இருக்குது பாருங்க, வள்ளின ரே இருக்குது, அந்த ரே போட்டால் வீரம்னு அர்த்தம். எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி, எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் அப்படின்னா கப்பல், களம்னா கப்பல். ஆழி கடல், ஆழினா கடல். கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். மெய் அப்படின்னா உண்மை. மெய்னா உண்மை. தேசம் நாடு. தேசம்னா நாடு. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர் அப்படின்னா மிகுதின்னு அர்த்தம். செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு. ஏவல்னா தொண்டு. பராபரமே அப்படின்னா மேலான பொருளே. பராபரமேனா மேலான பொருளே. பணி அப்படின்னாலும் தொண்டு தான் அர்த்தம். ஏவல்னாலும் தொண்டு, பணினாலும் தொண்டு, மறக்கக்கூடாது சரிங்களா? எய்தும் கிடைக்கும். எய்தும்னா கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர. சுயம் அப்படின்னா தனித்தன்மை. சுயம்னா தனித்தன்மை. உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா உள்ளே இருப்பவைன்னு அர்த்தம். அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். கருணை இரக்கம். வீழும் அப்படின்னா விழும்னு அர்த்தம். ஆகாது முடியாது. ஆகாது முடியாது. நீள்நிலம் பரந்த உலகம். நீள்நிலம் அப்படின்னா பரந்த உலகம். முற்றும் அப்படின்னா முழுவதும்னு அர்த்தம். முற்றும்னா முழுவதும். மாரி மழை. மாரினா மழை. கும்பி வயிறு. கும்பி அப்படின்னா வயிறு. பூதளம் அப்படின்னா பூமி. பூதளம் பூமி. பார்னா உலகம். இப்போ பாருங்க, பூதளம் அப்படின்னாலும் உலகம்னு அர்த்தம் சரிங்களா? பூதளம் பூமி பார் உலகம், இது நாலுமே ஒரே அர்த்தம் தான் சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க சரிங்களா? Thank you.